திடீரென அந்தர்பல்ட்டி அடித்த பிரேமலதா விஜயகாந்த் தமிழக அரசியலிலே அடுத்தடுத்த பரபரப்பா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் தமிழகத்திலே நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். இந்த நிலையில் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் மீண்டும் ஆட்சியை பிடித்துவிட்ட நிலைப்பாட்டில் தான் அதற்கான வேலைகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து வருகிறார்கள். அதாவது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தையும் பரப்புரையும் மேற்கொண்டிருக்கிறார் எடப்பாடியார். அது மட்டுமின்றி மேலும் சில கட்சிகள் எல்லாம் தங்களுடன் கூட்டணி அமைக்க தயாராக இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் அதாவது இந்த நிலையில்தான் தேமுதிக போன்ற சிறிய கட்சிகள் எல்லாம் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில்தான் உள்ளதா. அதாவது இந்த நிலையில் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற தலைப்பில்தான் தமிழகம் முழுவதுமே அனைத்து தொகுதியிலும் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறாராம். அது சமயம்தான் தமிழகத்தில் இந்த முறை கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி அமைப்பிற்கு அதிமுக சாத்தியங்கள் இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தேர்தல்தான் இதுவரை அரசியலிலே நாம் பார்க்காத ஒரு தேர்தலாக கண்டிப்பாக அமையும் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி சமீபத்தில் செய்தியாளர் சந்தித்த பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர் மாநாட்டில்தான் நாங்கள் கூட்டணி என்பதை யாருடன் அறிவிப்போம் என்று அவர் உறுதியாக தெரிவித்தார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, இந்த ஜனவரி ஒன்பது நடக்கும் கடலூர் மாநாடானது தமிழகத்திலே யாரும் எதிர்பார்க்காத மாநாடு தான் இந்த தேமுதிகவின் மாநாடு கண்டிப்பாக நடைபெறும் என்று அவர் உறுதியாக தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, அதாவது மாவட்ட செயலர் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து கண்டிப்பாக முடிவு செய்யப்படும். எங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் மகத்தான வரவேற்பு கிடைத்து வருகிறது. அது மட்டுமின்றி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதாவது புதிய வகையில் நாங்கள் கூட்டணி ஆட்சியை அமையவே நூறு சதவீத வாய்ப்பு உறுதியாக உள்ளது என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, அமைச்சரவையில் கண்டிப்பாக தேமுதிக இடம்பெறும் என்று அவர் உறுதியாக கூறியிருக்கிறார். ராஜ்யசபா எம்பி விவகாரத்தில் கூட அதிமுக தேமுதிகவை ஏமாற்றவில்லை என்று பிரேமலதா கூறியுள்ளாராம். அதிமுகவிடம் எம்பி பதவியை நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கேட்டதாக கூறிய பிரேமலதா அதிமுகவிலிருந்து நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக தருவதாக உறுதியளித்திருந்தாலும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் எம்பி சீட் விவகாரத்தை அதிமுக ஏமாற்றிவிட்டதாக பேசி வந்த பிரேமலதா அவர்கள் தற்போது அந்தர்பல்ட்டி அடைத்து இருப்பதுடன் கூட்டணி கணக்கு தானே என அரசியல் விமர்சனங்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் தெரிவித்து வருகிறார்களாம். இந்த நிலையில்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக அறிவிக்கப்படும் என்று அக்கட்சியின் தலைவரான தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்த நிலையில்தான்.